நீங்க இப்ப பாக்குறது தான் Jupiterனு அழைக்கப்படும் வியாழன் கிரகம். இது முழுக்க முழுக்க வாயுக்களால உருவான ஒரு வாயு கிரகம். இது ஒரு தோற்றுப்போன நட்சத்திரம்னு கூட சொல்றாங்க. அதாவது நம்ம சூரியன் மாதிரியே இதுவும் ஒரு நட்சத்திரமா உருவாகி இருக்க வேண்டியது. ஆனா அதுக்கு தேவையான மாஸ், அதாவது நிறை கிடைக்காததால இதால ஒரு நட்சத்திரமா உருவாக முடியல. அதனால நம்ம சூரியனை சுத்தி வர்ற எட்டு கிரகங்கள்ல இதுவும் ஒரு கிரகமா இருக்கு. ஆனா அதே நேரத்துல நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற மிகப்பெரிய கிரகம் எதுனா இந்த Jupiter கிரகம் தான். அதாவது சூரியனுக்கு அடுத்து இந்த சூரிய குடும்பத்துல இருக்கிற இரண்டாவது மிகப்பெரிய பொருள் இந்த Jupiter.
இது எந்த அளவுக்கு பெருசுனா இதோட விட்டம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். நம்ம பூமியின் விட்டத்தோட ஒப்பிட்டு பார்த்தா இது பதினோரு மடங்கு அதிகம். அதாவது மொத்தம் பதினோரு பூமிகளை பக்கத்துல பக்கத்துல வரிசையா வச்சாதான் Jupiter கிரகத்தோட விட்டத்துக்கு சமமா இருக்கும். இந்த Jupiter கிரகத்தோட சுற்றளவு தோராயமா நாலு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர். இந்த Jupiter கிரகத்துக்குள்ள ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு பூமிகளை வைக்கலாம். சூரியன் கூட ஒப்பிட்டா சூரியனோட அளவுல பத்துல ஒரு பங்கு இந்த Jupiter. இந்த கிரகம் ரொம்ப தூரத்துல இருந்தா கூட இரவு வானத்துல நம்மளால இந்த கிரகத்தை வெறும் கண்ணால பார்க்க முடியும். சொல்லப்போனா சூரியன், நிலா மற்றும் நமக்கு பக்கத்துல இருக்கிற வெள்ளி கிரகத்துக்கு அடுத்து இரவு வானத்துல நம்மளால டெலஸ்கோப் இல்லாம பார்க்க முடியிற நாலாவது பிரகாசமான விண்மீன் இந்த Jupiter கிரகம். அந்த அளவுக்கு இந்த கிரகம் பெரியது.